அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக குரு பகவான் நன்மைகளை தர இயலாத இடமான தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலிருந்து அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். நான்காம் இடத்தில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய இடத்தில் வலுவாக அவர் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மேசராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. பொதுவாக ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் உச்சம் பெறுவது என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. அதிலும் தைரியஸ்தானத்தில் இருந்து விலகி நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைவது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் பொதுவாகவே இந்த வேளையில் மிக வலுவாக அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் குரு பகவான் அவ்வளவு சிறப்பான நன்மை தர இயலாத இடமாக மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களும் ஜென்மம் ஆகிய இடமும் பார்க்கப்படுகிறது. அந்த இடங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மூன்றிலிருந்துதான் அதிசாரமாக நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். அபரிவிதமான நன்மையை ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய நான்கு இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். சிறப்பான நற்பலன்களை நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களில் வலம் வரும்போது ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எனவே குரு பகவான் சாதகமற்ற சூழலிலிருந்து சாதகமான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் இந்த வேளையில் அதிசாரமாக உச்சம் பெற்று சில மாதங்களில் வக்ரகதியில் திரும்பி பின்னர் மீண்டும் தைரியஸ்தானத்தில் வக்ரகதியிலும் அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று அடுத்த வருடம் மே மாதத்தின் இறுதியில் முழுமையாக உச்சம் பெற போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. மேலும் குரு பகவானுடைய மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வலம் வருவதை காட்டிலும் குரு பகவான் இந்த வேளையில் நான்காம் இடத்திற்குள் நுழைவதால் நிச்சயமாக இழந்த வாய்ப்புகளை மீண்டும் பெற்றுத் தருகிறார். இல்லம் கட்டி குடிபோகுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உங்களது உழைப்பிற்கேற்ற பொருளாதார ரீதியான உயர்வையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கும் தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமைய போகிறது. புதிதாக சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாது சொத்துக்களை விற்றுவிட்டோமே என்று கவலை கொள்ள வேண்டாம். அதைவிட சிறப்பான சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது பாதியில் படிப்பை நிறுத்தியவர்கள் படிப்பை மீண்டும் தொடரக்கூடிய நல்ல வாய்ப்பை வலுவாக குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. வீண் விரயங்கள் அதிகரித்தாலும் அந்த வீண் விரயங்களை சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் சுப நிகழ்வுகளை எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இப்போது பணிபுரியக்கூடிய இடத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. இப்படி பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவான் தனது பார்வையை மிக வலுவாக எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலுவாக பார்க்கிறார். ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் தனது பார்வையை பனிரெண்டாம் இடத்தின் மீது செலுத்துவதால் விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். தொழில் ரீதியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். அஷ்டம பாதிப்புகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு குடும்பம் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நிறைவாக கைகூடும். குடும்பத்தில் பல்வேறு வகையான வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகள் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. வருமானம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளையும் சிறப்பாக சந்திக்க முடியும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக வெற்றிக்கே உரித்தான மூன்றிலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமருவதால் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு வலுப்படும் தருணமாக அமைகிறது. உடல் ரீதியாக சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த தருணத்தில் விலகக்கூடிய சந்தர்ப்பம் குரு பகவான் நான்கில் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரலாம். ஆனால் பெரிய அளவிலான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் ஏற்படாத வகையில் குடும்ப உறுப்பினர்கள் சரியாக நடந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. குடும்ப நலனுக்காக தற்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது களவு போன பொருளை கண்டடையக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. மற்றவர்களை நம்பி ஏமாந்து முதலீடுகளை செய்து இழப்புகளை சந்தித்து இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கும் அந்த இழப்புகளை சரி செய்யக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்தை குரு பகவான் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மேசராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகள், சிரமங்கள், பிரச்சனைகள், வீண் பலிகள் போன்றவற்றை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இவை அனைத்திலும் இருந்து குரு பகவான் நான்காம் இடத்தில் உச்சம் பெறுவதால் நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த வேலையை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனலாபம் நிறைவாக உங்களை தேடி வரும். பணிச்சுமை அதிகரித்தாலும் நிர்வாகத்தினர் பாராட்டு பெறக்கூடிய வகையில் உங்களுடைய பணி திருப்திகரமாக அமையும் அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் ஆதரவு நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இந்த வேளையில் இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட சிறப்பான மாற்றங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியான பணிகளில் சனி பகவான் அக்ரகதியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ராகு லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு பகவானும் சுகஸ்தானத்தில் அமர்வது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத தன லாபத்தை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது சந்தை நிலவரம் லாபம் நிறைந்தவையாக அமையும். எனவே உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்களை இந்த தருணத்தில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது. புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. புதிய விற்பனை நிலையம் திறத்தல், புதிய தொழில் துவங்குதல், புதிதாக உங்களது சிந்தனையில் இருக்கக்கூடிய தொழில் ரீதியான திட்டங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்தல், நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைத்தல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் அபரிவிதமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள் எளிதில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகள் கலைத்துறையில் உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களது கதவை தட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. வருமானம் உயரும், மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும், பொருளாதார நிலை சீர் செய்யக்கூடிய வகையில் ஏற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் அமையப் போகிறது. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் வெளிநாட்டு பயணம் உள்ளிட்டவற்றில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் ஆதரவு நிறைவாக கிடைக்கும். புகழ்பெற்ற நபரின் அறிமுகத்தால் உங்களுடைய அரசியல் பாதையில் தெளிவு பிறப்பதோடு அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல பெயர் கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்தபடியே பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எதிர்கால அரசியலை மிகவும் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மேசராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே குரு பகவானினுடைய அதிசார உச்சத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும். கல்வி சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் தடையின்றி முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் நிறைவாக இந்த தருணத்தில் அதிகரிக்கும். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளான தண்ணீர், உரம் போன்றவை இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களது உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் நல்ல முன்னேற்றமும் இந்த தருணத்தில் விவசாயத்துறையில் உண்டு. கால்நடை வளர்ப்பில் புதிய விளைநிலம் வாங்குதல் மற்றும் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக சந்திக்க முடியும். கூடுதலாக விளைநிலங்கள் வாங்கக்கூடிய யோகம் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக நான்கில் உச்சம் பெறுவதால் பெண்மணிகள் நினைத்த அனைத்து காரியங்களும் கவலையின்றி சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எனவே பெண்மணிகள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெண்மணிகளுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் நெருக்கடிகளை சந்தித்திருந்தாலும் அந்த நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும், முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமையும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே அமையும்.